வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு இனிய நாளில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கு நான் ஆம், ஆம், இலங்கை தமிழர்கள், ஸ்ரீலங்கன் தமிழ்ஸுன்ற முக்கிய சாப்பாடுகள், ஆம், தண்டு என்று சொல்லலாம், காலமேல சாப்பிட்றதுக்கு இடியப்பமும் புட்டும், சரிதானே? இப்போ அதில் நான் இன்றைக்கு இடியப்பம் செய்யலாம்னு யோசிச்சேன். இது கடைசியாக நான் ஸ்ரீலங்காவுக்கு போக்குள்ள வாங்கின சாமான் தான் இங்கே பக்கத்தில் வச்சுக்கிறேன். ஆஹ், இது இந்த இடியப்பம் புளிகிறதுக்கு, ரைட். அதே மாதிரி இங்கே வெவ்வேறு ஆஹ், இடியப்ப உர அஹ், உரல், இதை சொல்கிற இடியப்ப உரல், அந்த ட்ரெடிஷ்னல் ஸ்ரீலங்கன்ஸ் இடியப்ப உரல் இருக்குது. ம். ஆஹ், எல்லாம் வச்சிருக்கு. இப்போ இன்றைக்கு நான் இடியப்பம் வாய்க்க போகிறேன். சும்மா ஒரு பரீட்சார்த்த ரீதியாக தான் செய்ய போகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் இடியப்பம் ஆவிக்க போகிறோம்னு சொல்லலாம், ரைட். ஏதாவது பிழை விட்டால் சொல்லுங்க. ஆஹ், கொஞ்சம் இடியப்பம் தான் செய்ய போகிறேன். செய்து பார்ப்போம். இந்த இடியப்ப தட்டெல்லாம் கிடக்குது. ஆஹ், இடியப்ப தட்டு இருக்குது. இன்றைக்கு எனக்கு நேரமும் கிடைச்சிருக்கு. அப்போ இடியப்பத்தில் இடியப்பம் செய்ய போகிறோம். ஓகே, வாங்கோ உள்ளுக்கு போகலாம், இடியப்பம் செய்து பார்ப்போம். இடியப்பம் செய்வோம். அப்புறம் இடியத்துக்கு சும்மா ஒரு சிம்பிளாக இடியப்பமும் சம்பளம் நல்லா இருக்கும். இடியப்பமும் சம்பளம் நல்ல சாமான், கணக்கு ஆடம்பரமாக இல்லாமல் சிம்பிளாக இடியப்பம் தான் இண்டியான் ப்ராஜெக்ட். என்னென்னு செய்கிற இடியப்பம். ஓகே, இடியப்பத்துக்கு தேவையானது இப்படி ஒரு சாமான் அல்லது இப்படி ஒரு சாமான், ரைட். இடியப்பம் புளிகிறதுக்கு நான் இன்றைக்கு இதை ட்ரை பண்ண போகிறேன். இது கொஞ்சம் கஷ்டப்படாமல் செய்யலாம்னு நினைக்கிறேன். இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, தொடர்ந்து பாருங்கோ இடியப்பம் செய்யும் முறை. சரி, இந்த இடியப்பம் தயாரிப்பில் வந்து ஹம், பல வகை மாக்களையும் போடலாம். இன்றைக்கு நான் போட போகிற சாமான் வந்து வறுத்த சிகப்பு அரிசி மா, ரோஸ்டட் ரெட் ரைஸ் ஃப்ளவர், இந்த இதைத்தான் போட போகிறேன். அதுக்கு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போடுவேன், சரிதானே? மற்றது சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சு போட்டு இதை நல்ல ம், புளியக்கூடிய பதத்துக்கு கிண்ட வேணும். அதான் அடுத்தா செய்ய போகிறோம். ஓகே, இதான் அந்த ப்ராசஸ், சரிதானே? இப்போ மாவு போட்டுட்டேன். இதுக்குள்ளே இந்த கரைச்ச உப்பு அஹ், கொதி தண்ணியோட இப்படி இப்படி போடுறேன். இந்த உப்பை வந்து நல்லா கரைக்கணும். வேணுண்டா இந்த உப்பு சும்மா நாங்கள் புட்டுக்கு போடுற மாதிரி போட இல்லாத வேண்டா. காரணம் வந்து உங்களுக்கு தெரியும், அது இது அஹ், அந்த சின்ன ஓட்டைக்குள்ளால புளிய வேணும். அப்போ என்ன செய்ய வேணும்? உப்பு நல்லா கரை வேணும். உப்பு கிறிஸ்டலாக இருக்க இயலாது. அதுக்காண்டி தான் உப்பு கரைக்க வேணும். சரி, உப்பை நல்லா கரைங்க, நல்லா கரைச்சி தண்ணி மாதிரி வரணும். இனி நல்லா கிண்ட போகிறோம். இப்படி இதை கிண்டி கிண்டி நல்ல ஒரு பேஸ்டியாக வரணும். அதாவது அந்த இடியப்ப உரலுக்குள்ளே கையால் புழிஞ்சு போட்டு அதுக்கு புட்டுக்கு இப்போ இது வந்து புட்டு பதத்துக்கு வந்துட்டுது. ஆனால் இது புட்டு பதத்துக்கு இல்லை, இது வந்து நல்ல பேஸ்டியாக ஒரு என்ன சொல்ல ரப்பரி டைப் மாதிரி அப்படி ஒரு அதுக்குள்ளால் போட்டு பிசைஞ்சால் நூடுல் மாதிரி இப்படி விரவணும், நூல் நூலை அதுக்கேற்ற மாதிரி குழச்சி எடுக்கணும். அவ கொஞ்சம் சுடுதண்ணி விட்டு செய்வோமா. பாருங்க, நல்ல ஒரு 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 நல்ல புட்டு குழைக்கிறமா இப்படி வரணும். இது இதுக்கும் புட்டுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது பாருங்க. இது கொஞ்சம் தண்ணி தன்மையாக வரணும். ஏண்டா புளிய போகிறோம் என்ன, அப்போ அதுக்குள்ளே அந்த எங்களோட கூட்டுக்குள்ளால் போகக்கூடிய மாதிரி இருக்கணும். எங்களோட அந்த இடியப்ப உரலுக்குள்ளால் போகக்கூடிய மாதிரி போட்டு நல்லா கிண்டி நல்லா ரெடியாகி எடுக்க போகிறோம். சரிதானே? சூப்பர், நல்ல ஒரு நல்ல ஒரு பதமாக வருது பாருங்க. இதுதான் இந்த புட்டுச்சேரியில் உள்ள முக்கிய பாயிண்ட் வந்து நல்ல ஒரு ரப்பரி டை இந்த நல்ல கிளே டைப்பாக எடுக்க வேணும். நினைக்க வேணும். அது புட்டு செய்து செய்து புட்டுண்டு வருது இடியப்பம். இடியப்பம் செய்கிறதுல உள்ள முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை நல்ல பாருங்க என்ன வடிவ வந்துட்டு ரெண்டு சுடுதண்ணியை விட்டு கிண்டி கிண்டி இந்த ஒரு டைப்புக்கு வரணும். இப்போ நான் இதை பிடிச்சி பார்க்கக்குள்ளே தெரியும். இங்கே இங்கே பாருங்க, இங்கே இப்படி ஒரு டைப்புக்கு வரணும். இங்கே பாருங்க, இந்த பதத்துக்கு வரணும். இந்த இந்த இதில் முக்கிய என்ன ஒரு பாயிண்ட் என்னென்னா, எண்ணெய் கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் தடவணும். இந்த இந்த இதுக்கு நாங்கள் இது இடியப்பத்தட்டில் கொஞ்சம் ஆயில் தடவணும். அப்போ தான் அது ஒட்டாது. இந்த ஆயிலை வந்து எடுத்து த பூசி இருக்கிறோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஆயிலை இதில் பூசி ரெடியாக இருக்குது. ஏனென்றால் கையில் ஒரு ஆயிலை பூசி போட்டு இதில் பூசணும். அப்போ தான் இது பீயாமல் கலரும். சரிதானே? அப்போ இடியப்ப தட்டு இப்போ ரெடி. இதெல்லாம் புளியரன் நல்ல வடிவாக வந்துட்டுது இடியப்பம். ஈஸி. சும்மா அந்த ஒரு குழந்தை பிள்ளைக்கு கொடுத்தாலும் இடியப்பம் ஆயிக்கும், அந்த மாதிரி வந்துட்டு. ஓகே, சிம்பிளாக வருது. இது பாருங்க, நான் மற்ற பக்கம் செய்து காட்டுறேன். இது ஒரு சாம்பிளுக்காக செய்து காட்டுறேன். சிம்பிளாக இப்படி சுத்த சுத்த கையில் வச்சு நான் இப்படி சுத்த சுத்த இடியப்பம் பெறுது. ரைட், நான் இது ஃபர்ஸ்ட் டைம் தான் இடியப்பம் செய்கிறேன். அப்போ எக்ஸ்பர்ட்டானாக்கள் திறமாக செய்யலாம். ரைட், ஒரு சின்ன இடியப்பம், சின்ன வேலை. ரைட், சரியான ஒரு ஈஸியாக இடியப்பம் செய்யக்கூடியதாக இருக்குது. அப்போ இடியப்பம் புளிகிறது கஷ்டம்னு யோசிக்காதேங்கோ. இப்படி ஒரு சாமான் எடுங்கோ, சிம்பிளாக முடிக்கலாம் இடியப்பம். ரைட், இதுதான் இடியப்பம். யாருக்காவது இடியப்பம் வேணுமா, புட்டு வேணுமா, வாருங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கோ, நான் உங்களுக்கு செய்தாரன் இடியப்பமும் புட்டும். ஆல்ரைட், சிறப்பாக வந்திருக்கு இடியப்பம். ஒரு கஷ்டம் இல்லை இடியப்பம் செய்கிறதுக்கு. நான் துவங்கி இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த இடியப்பம் செய்ய துவங்கி நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் இடியப்பம் செய்கிறேன். எவ்வளோ சிறப்பாக வருதுன்னு பாருங்கோ. இவ்வளோ தான் இடியப்பம். இடியப்பம் ஒரு கஷ்டம்ண்டு ஒரு தரம் நிற்காதங்கோ, சரியான ஈஸி. ஓகே, இடியப்பம் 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 பாருங்க எப்படிங்க இப்படி சும்மா அப்படியே சுற்றுறது சுற்றுறது அவ்வளோதான் வேலை. எனக்கு இப்போ கேமராமேனும் நான் தான் ஆப்ரேட் பண்ணுறபடியாக காட்டு இல்லாமல் இருக்குது சுற்றுறது. எங்கே இப்படி சும்மா சுத்த சுத்த இடியப்பம் பெறுது. ரைட், குழந்தை பிள்ளையும் இடியப்பம் செய்யலாம். இது பாருங்க, குழந்தை பிள்ளையும் இடியப்பம் செய்யலாம். இனி இடியப்பம் சிம்பிளாக வேற போதும் உங்களுக்கு. ஸோ இந்த பாருங்க, இடியப்பம் அவிச்சாச்சு. இது ஒரு ஒரு எவ்வளவு எல்லாமே எனக்கு ஒரு இருபது நிமிஷம் தான் எடுத்திருக்கு இடியப்பம் அவிக்கிறதுக்கு. இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணினான். அதில் சின்ன சின்ன தவறுகள் இருப்ப ஏற்பட்டிருக்கலாம், ஆனால் நல்லா வந்திருக்கு. சரிதானே, நல்ல ஒரு இடியப்பம் வந்திருக்கு. இன்றைக்கு நான் முதல் முதலமாக அவிச்ச இடியப்பம். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். இதுக்கு நான் ஒரு சம்பல் ஒன்று அடிக்க போகிறேன். இடித்து போட்டு இடியப்பம் சும்மா குழந்தை பிள்ளை குழந்தை பிள்ளையை விட்டாலும் இடியப்பம் இந்த மிஷினால் புளியும். ம் நல்லா சிறப்பான ஒரு இடியப்பம் வந்துட்டுது. இனி நான் இதுக்கு ஒரு சம்பல் ஒன்று இடித்து போட்டு, நார்மலாக சம்பல் அடிக்கிறதை நான் காட்டி மினக்கெட தேவையில்லை. சம்பல் அடித்து போட்டு சாப்பிட்றான் வேலை. நல்ல ஒரு இடியப்பம் தயார். இனி எனக்கு இதுகள் ஒன்றும் தேவையில்லை. இந்த மர உரல்கள் பாய்க்க தேவையில்லைண்டா எனக்கு நிறைய இடியப்பம் இனி நான் இதுவும் செய்யலாம். என்ன வேண்டுமான முறுக்குகள் முறுக்குகள் எல்லாம் என்ன முறுக்கு நீ அதை புளிஞ்சு போட்டு பொரிச்சு ரெண்டாம் சின்ன ஒரு பொரியல் போட்டு ரெண்டாம் முறுக்கு. இதுக்கு எல்லா சாவணம் இருக்குது, ஒரு ஒரு சில்லும் இருக்குது. இது இடியப்பத்துக்கு இடியப்பம் நல்லா வந்துடுது. எனக்கு நல்ல சந்தோஷம். இன்றைக்கு என்னென்னா இடியப்பம் நான் ஃபஸ்ட் டைமாக என்ற பாட்டில் அவிச்சு முடிச்சிட்டேன். வாங்க இடியப்பம் சாப்பிடலாம். Okay, thank you, bye bye. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. Right, please comment. Okay, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க.